சேலத்தில் பூம்புகார் விற்பனை நிலையம் சார்பில் நடைபெறும் கார்த்திகை தீப திருவிழா கண்காட்சியில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து கைவினை கலைஞர்கள் உருவாக்கிய அனைத்து வகை விளக்குகளும் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை காணலாம்.
கார்த்திகை தீபத் திருவிழா தமிழகம் முழுவதும் வரும் டிசம்பர் 3ஆம் தேதி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. மாநிலம் முழுவதும் கோடிக்கணக்கான வீடுகளில் தீபம் ஏற்றி சிறப்பாக கொண்டாடப்பட உள்ளதால் தமிழ்நாடு கைத்திற தொழில்கள் வளர்ச்சிக் கழகத்தின் கீழ் இயங்கும் சேலம் பூம்புகார் விற்பனை நிலையத்தில் தீபத் திருவிழா சிறப்பு கண்காட்சி தொடங்கியுள்ளது. இந்த கண்காட்சியின் சிறப்பம்சமாக அனைத்து வகை விளக்குகள் இடம்பெற்றுள்ளன. இந்த கண்காட்சியில் கும்பகோணம், நாச்சியார் கோவில், மதுரை வாகைக்குளம் ஆகிய இடங்களில் தயாரிக்கப்பட்ட அரை அடி முதல் 6 அடி வரையிலான அன்னம் மற்றும் பிரபை விளக்குகள், 3 அடி வரை உயரமுள்ள மலபார் விளக்குகள், ஆலயங்களில் பயன்படுத்தக்கூடிய வாசமாலை, அகல் விளக்குகள், மங்கள தீபம், பாலாடை விளக்குகள், விநாயகர் விளக்குகள், கிளை விளக்குகள், அடுக்கு தீபம், பஞ்சாட்சர தீபம், திருமலை அன்னம் மற்றும் சங்கு சக்கர தீபம், நவகிரக தீபங்கள், அஷ்டலட்சுமி விளக்குகள், பிரதோஷ விளக்குகள் உள்ளிட்ட பலவித வடிவங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. 3 ரூபாயில் தொடங்கி 1 லட்சம் ரூபாய் வரையிலான விலையில் விளக்குகள் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக கூறுகிறார் சேலம் பூம்புகார் விற்பனை நிலைய மேலாளர் நரேந்திர போஸ்.
கைவினை கலைஞர்களால் தயாரிக்கப்பட்டு பல ஊர்கள்லேருந்து நம்ம வந்து தெரிவிச்சிருக்கோம். அதுலேயும் குறிப்பாக அதுலேயே வந்து நிறைய இந்த விளக்குகளை தொங்க விடுறது, தொங்கு விளக்கு, அதே போல் மாடத்தில் வைக்கிற விளக்குங்க, நம்ம அலங்காரப்படுத்தப்படக்கூடிய அகல் விளக்குங்க, இந்த மாதிரி நிறைய விளக்குகள் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து அதிகப்படியான மக்களுக்கு இதை வந்து அந்த கைவினை கலைஞர்களோட வாழ்வாதாரத்தை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த ப்ராடக்ட், இந்த மாதிரியான வெரைட்டிஸ்லாம் நிறைய கைவினை கலைஞர்கள் கொண்டு வராங்க.
குபேர தீபம், நந்தா தீபம், பலவித வடிவங்களில் உருளி, அருணாச்சலேஸ்வரர் விளக்கு, தாமரை அகல் விளக்குகள், ஏழு முக விளக்கு என பல வடிவங்களில் வைக்கப்பட்டுள்ள விளக்குகள் கைவினை கலைஞர்களின் திறமையை வெளிப்படுத்திடும் வகையில் அமைந்துள்ளன. கார்த்திகை தீப திருவிழாவினையொட்டி விற்பனையாகும் விளக்குகளின் வெளிச்சம் கைவினை கலைஞர்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என நம்பலாம். டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.